திருமழிசை ஆழ்வார். இவரின் ஊர் தொண்டை நாட்டிலுள்ள திருமழிசை. இவர் திருமாலின் சக்கர அம்சமாகப் பிறந்தவர். இவரின் தந்தை பார்க்கவ முனிவர். இவரை திருவாளன் என்னும் தாழ் குலத்தவர் வளர்த்தார். இவரின் சீடர் கணிகண்ணன். கணிகண்ணன் காஞ்சி பெருமாள் கோயிலில் இருந்த மூதாட்டியை குமரியாக மாற்றினார். இதனை அறிந்த மன்னன் தன்னையும் மாற்றக் கூற அதை மறுத்த கணிகண்ணனை நாட்டை விட்டு வெளியேறும்படி கூறினான். இதனை அறிந்த ஆழ்வார் திருமாலிடம் பாடியதே கணிகண்ணன் போகின்றான் என்ற பாட்டு. இவ்விருவரும் நாட்டை விட்டு வெளியேற திருமாலும் தன் பாம்பு படுக்கையை எடுத்துக்கொண்டு வெளியேறினார். இதனை அறிந்த மன்னன் தன் தவற்றை உணர்ந்து மன்னிப்பு கேட்க மீண்டும் இறைவன் கோயிலுக்கு வந்தார். இதனால் இவ்விறைவனை சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என போற்றுவார். இவரை சித்தர் சிவவாக்கியர் என்பர். சைவ சமயத்திலிருந்து வைணவர் ஆனார். இவர் மற்ற சமயத்தை சாடுகிறார். இவர் பேள் ஆழ்வாரிடம் உபதேசம் பெற்றவர். சைவத்திற்கு திருமூலர் போன்று வைணவத்திற்கு திருமழிசை ஆழ்வார். கணிகண்ணன் கூறியதே நாராயணனை பாடும் வாயால் நரனைப் பாடேன். படைப்புகள்: திருச்சந்த விருத்தம், நான்முகன் திருவந்தாதி. சிறப்பு பெயர்கள்: பக்திசாரர், சக்கரத்தாழ்வார். பாடல்கள்: கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா துணி துணிவுடைய செந்நாப் புலவன் யான் செல்கின்றேன் நீயும் உன்றன் பைனாகப் பாய் சுருட்டிக்கொள். கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா துணிவுடைய செந்நாப் புலவன் யான் செல்கின்றேன் நீயும் உன்றன் பைனாகப் பாய் சுருட்டிக்கொள். திருச்சந்த விருத்தம் நூற்றி இருபது விருத்தப்பாக்கள். நான்முகன் திருவந்தாதி தொண்ணூற்றி ஆறு. மொத்தம் இருநூற்றி பதினாறு. மொத்தம் இருநூற்றி பதினாறு.